வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஒருபுறம் கொலை, மறுபுறம் மிரட்டல், அரசாங்கம் மீது கடுமையான விமர்சனம். எல்ல விபத்தில் உயிரிழந்தவர்களின் புகைப்படங்கள், பேருந்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த வருடம் ஜூலை வரை 49 பேர் கைது. ஆபத்தான நபரான கெகல் பத்ரவுக்கும் நாமலுக்கும் நெருங்கிய தொடர்பு. தமிழர் பகுதியில் அரசு பேருந்து சாரதியின் மோசமான செயல். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் ஒருபுறம் கொலைகளும் மறுபுறம் மிரட்டல்களும் அதிகரித்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் மேலும் கூறுகையில், தற்போதைய ஆளும் தரப்பினர் கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது மேசைகள் மற்றும் நாற்காலிகளை கொண்டு வாருங்கள், தேசிய பாதுகாப்பு குறித்த வகுப்புகளை எடுக்கின்றோம் என பிரஸ்தாபித்திருந்தனர். அப்போது அவ்வாறு சொன்ன இந்த அரசியல் கட்சி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள சந்தர்ப்பத்தில் இந்த கொலை கலாசாரம் நகரம் நகரமாக வியாபித்து வருகின்றது. சமூக ஊடக ஆர்வலர்களுக்கு எதிரான இத்தகைய அச்சுறுத்தல்கள் நாட்டின் அரசமைப்பின் உச்ச சட்டமான மனித வாழ்வுரிமையை மீறும் செயலாக அமைந்து காணப்படுகிறது. ஊடகவியலாளர்களுக்கு எதிரான இந்த அச்சுறுத்தல்கள் ஜனநாயகத்தின் மீது விழுந்த பெரும் அடியாகும். இதை தடுக்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். ராஜ் வீரரத்ன மற்றும் மிலிந்த ராஜபக்ஷ ஆகியோரின் வீடுகளுக்கு அருகில் வருகை தந்த இந்த அடையாளம் தெரியாத சைக்கிள் ஓட்டுநர்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். சமூக ஊடகங்களிலும் சுதந்திர ஊடகங்களிலும் உண்மையை பேசும் ஊடகவியலாளர்களை பாதுகாப்பதற்கு எதிர்க்கட்சி என்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி என்றும் முன்னிற்கும் என அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையை உலுக்கிய பதுளை எல்ல பேருந்து விபத்தில் உயிரிழந்த சிலரின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இந்த கோர விபத்தில் தங்காலை நகரசபை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து எல்ல வெள்ளுவாய பிரதான சாலையில் கவிழ்ந்ததில் தங்காலை நகரசபை செயலாளர், 12 நகரசபை ஊழியர்கள், 2 குழந்தைகள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் உட்பட 15 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து 2023ஆம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு ரத்து செய்யப்பட்டிருந்ததாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். சுற்றுலா பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கு எவ்வித சட்டங்களும் இதுவரை அறிமுகப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் கூறினார். குறித்த வீதியில் விபத்துக்களை குறைப்பதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் 239 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 45வது நாளாக இன்று யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் எலும்புக்கூடுகள் காணப்படக்கூடும் என நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அகழ்வுக்காக 8 வாரங்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜு மதேவா அறிக்கையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த வருடம் ஜூலை வரை 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் கூறுகையில், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட இவர்கள் அனைவரும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதாக ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் அரசாங்கம் வாக்குறுதியளித்திருந்தது. அமைச்சர் விஜித ஹேரத்திற்கும் செப்டம்பரில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஹிராஜ் வீரரத்ன மற்றும் மிலிந்த ராஜபக்ஷ ஆகியோர் யூடியூப் தளம் ஒன்றை நடத்தி வருகின்றனர். அவர்கள் இருவருக்கும் இனம் தெரியாத நபர்களால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஒரு பகுதியினருக்கு மாத்திரம் சட்டம் அவசரமாக செயற்படுவதும் சிலருக்கு தாமதமாவதும் தென்படுகிறது. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன் பிலவிற்கு எதிராக சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தினூடாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவரின் உரையாடலில் இனங்களிடையே விரிசலை அல்லது குழப்பத்தை ஏற்படுத்தும் சொற்பிரயோகங்கள் பயன்படுத்தப்படவில்லை என்றே தோன்றுகின்றது. குறித்த ICCPR உடன்படிக்கையில் இருக்கும் பாதகங்களை கருத்தில் கொண்டு ஐநாவின் மனித உரிமைகள் ஆணைக்குழு ரபாத் பரிசோதனை மூலம் 6 காரணங்களை தெரிவித்துள்ளது. ICCPR உடன்படிக்கை முன்கொண்டு செல்வதென்றால் இவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும் என அவர் மேலும் கூறியுள்ளார். பாதாள உலக குழுவினர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வெளியிட்ட கருத்து அவரின் குடும்பத்திற்கு பெரும் ஆபத்தாக மாறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவர் கெகல் பத்திர பத்மே கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நாமல் கருத்து வெளியிட்டிருந்தார். குறித்த குற்ற கும்பலுக்கும் ராஜபக்ஷ குடும்பத்திற்கும் தொடர்பு உள்ளதாக தெரிவித்து சமகால அரசாங்கம் எமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் என நாமல் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கெகல் பத்திர பத்மே மற்றும் பிற பாதாள உலக நபர்களுடன் ஏதேனும் தொடர்பிருந்தால் நாமல் ராஜபக்ஷவின் மனசாட்சி அதை நன்கு அறிந்திருக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சாதாரண கட்டுக்கதைகள் மற்றும் வதந்திகளின் அடிப்படையில் போலீஸ் திணைக்களம் செயற்படாது என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். விசாரணைகள் மூலம் தகவல் வெளிப்படுவதற்கு முன்பு அறிக்கையை வெளியிடுவது கேள்விக்குறியாக உள்ளதென அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். வேலை முடிந்து வீட்டிற்கு செல்வதற்காக மட்டக்களப்பில் இருந்து பாவற்குடிசேனைக்கு செல்லும் பேருந்தில் பயணித்த பெண் பயணி ஒருவர் சாரதியின் மரியாதை குறைவான வார்த்தைகளால் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் மட்டக்களப்பு பேருந்து நிலையத்தில் கைப்பை மற்றும் தான் கொண்டு வந்த தலைக்கவசத்துடன் பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது பேருந்தின் முன்கதவு அருகில் நின்று கொண்டிருந்த குறித்த பெண்ணை பின்னால் செல்லுமாறு சாரதி கூறியுள்ளார். இதன்போது தனக்கு காலில் பிரச்சினை இருப்பதால் நெருங்கி நிற்க முடியாது என கூறிய பெண்ணை கால் இயலவில்லை என்றால் இறங்கி செல்லுமாறு மரியாதை குறைவாக சாரதி கூறியுள்ளார். இதனையடுத்து குறித்த பெண் இறங்க முயற்சித்த போதும் சன நெருக்கடி காரணமாக அவரால் இறங்க முடியவில்லை. அந்தளவு சன நெருக்கடியில் பேருந்து சரிந்தது போல பயணித்தாலும் மீண்டும் மீண்டும் தரிப்பிடங்களில் பேருந்து நிறுத்தப்பட்டு பயணிகள் ஏற்றப்பட்டுள்ளனர். இதன்போது பின்கதவு அருகிலிருந்த சிறுமியொருவருக்கு மூச்சு திணறல் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் அவர் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இறுதியாக பாதிக்கப்பட்ட பெண் தனது கைப்பையையும் தலைக்கவசத்தையும் ஜன்னல் வழியாக வெளியே இருந்த ஒருவரிடம் கொடுத்துவிட்டு அவரும் கீழே இறங்கியுள்ளார். இதன் பின்னர் இடமில்லாத பேருந்தில் இன்னும் எதற்காக பயணிகளை ஏற்றுகின்றீர்கள் என குறித்த பெண் சாரதியை பார்த்து சத்தமிட, நான் நிறுத்தினால் இவர்களை யார் ஏற சொன்னதென மீண்டும் தரக்குறைவாக சாரதி பதிலளித்துள்ளார். மேலும் அப்போது ஏறிய பயணிகளும் இந்த பேருந்தை விட்டால் வீடு செல்ல முடியாது என கூறிக்கொண்டே ஏறியுள்ளனர். வெளியே சென்ற பாதிக்கப்பட்ட பெண்ணின் கார் சட்டையின் ஒரு பகுதி கிழிந்திருந்ததுடன் அவரின் 8000 ரூபாய் பெறுமதியான மூக்கு கண்ணாடியும் உடைந்துள்ளது. அத்துடன் அவரது தலைக்கவசத்தை கண்ணாடியும் உடைந்திருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அங்கு நின்று கொண்டிருந்த சிலரின் உதவியுடன் அவர் வீட்டிற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.